வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஆராயப்போவது ஆழ்ந்த ஆன்மீக தத்துவத்தைக் கொண்ட ஒரு அழகிய தமிழ்ச் செய்யுள். இந்தச் செய்யுள் இறைவனின் பல்வேறு நிலைகளையும் உணர்வு நிலைகளையும் எண்களின் மூலம் விவரிக்கிறது. இது யோக சாஸ்திரத்தின் ஆழமான கருத்துக்களை எளிமையாக சொல்கிறது. மூலச்செய்யுள். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தானைந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பர் சென்றனன் தானிருந்தான் உணர்ந்து எட்டே. வரிவரியாக விளக்கம். முதல் வரி. ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள். சொற்பொருள். ஒன்றவன் என்பது ஒன்றாக இருப்பவன், பரம்பொருள். தானே என்பது தானாக, தன்னாலேயே. இரண்டவன் என்பது இரண்டாக ஆனவன். இன்னருள் என்பது இனிய அருள், தயை. விளக்கம். பரம்பொருள் முதலில் ஒன்றாக இருந்து பின் தன் அருளால் இரண்டாகப் பிரிந்தான். இது சிவசக்தி, புருஷ பிரகிருதி எனும் இரட்டை தத்துவத்தை குறிக்கிறது. இரண்டாம் வரி. நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து. சொற்பொருள். நின்றனன் என்பது நிலை பெற்றான், செய்தான். மூன்றினுள் என்பது மூன்றில். நான்குணர்ந்தான் என்பது நான்காக உணர்ந்தான். ஐந்து என்பது ஐந்து தத்துவங்கள். விளக்கம். மூன்று குணங்களில் நின்றவன் நான்கு அந்தக்கரணங்களை உணர்ந்து ஐந்து தத்துவங்களாக ஆனான். மூன்றாம் வரி. வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பர். சொற்பொருள். வென்றனன் என்பது வென்றான், கடந்தான். ஆறு என்பது ஆறு பஞ்ச இந்திரியங்கள் பிளஸ் மனம். விரிந்தனன் என்பது விரிந்தான், பரவினான். ஏழு என்பது ஏழு சக்கரங்கள். உம்பர் என்பது வானம், ஆகாயம். சென்றனன் என்பது சென்றான். விளக்கம். ஆறு இந்திரியங்களை வென்று ஏழு சக்கரங்களில் விரிந்து ஆகாய தத்துவத்தை சென்றடைந்தான். நான்காம் வரி. சென்றனன் தானிருந்தான் உணர்ந்து எட்டே. சொற்பொருள். சென்றனன் என்பது சென்றான். தானிருந்தான் என்பது தானே இருந்தான். உணர்ந்து என்பது உணர்ந்து. எட்டு என்பது எட்டு அல்லது அஷ்டாங்க யோகம், எட்டு சித்திகள். விளக்கம். இறுதியில் தன் முழுமையான நிலையை உணர்ந்து எட்டு நிலைகளையும் கடந்து நின்றான். ஆன்மீக தத்துவம். இந்தச் செய்யுள் யோக சாஸ்திரத்தின் படிநிலை உணர்வை விவரிக்கிறது. எண்களின் ஆன்மீகப் பொருள்.
ஒன்று, பரம்பொருள் பிரம்மம். இரண்டு, சிவசக்தி இரட்டை. மூன்று, முக்குணங்கள். நான்கு, அந்தக்கரணம். ஐந்து, பஞ்சபூதங்கள். ஆறு, பஞ்ச இந்திரியங்கள் பிளஸ் மனம். ஏழு, சப்த சக்கரங்கள். எட்டு, அஷ்டாங்க யோகம், யோக பாதையின் பயணம். இந்தச் செய்யுள் ஒரு யோகியின் ஆன்மீக பயணத்தை விவரிக்கிறது. பரம்பொருளிலிருந்து தொடங்கி பல்வேறு தத்துவ நிலைகளைக் கடந்து இறுதியில் முழுமையான உணர்வை அடைவதை சொல்கிறது. ஒட்டுமொத்த பொருள்: பரம்பொருள் முதலில் ஒன்றாக இருந்து தன் அருளால் இரண்டு தத்துவமாக ஆனான். மூன்று குணங்களில் நின்று நான்கு அந்தக்கரணங்களை உணர்ந்து ஐந்து பூதங்களாக ஆனான். ஆறு இந்திரியங்களை வென்று ஏழு சக்கரங்களில் விரிந்து ஆகாயத்தை சென்றடைந்தான். இறுதியில் தன் முழுமையான உணர்வில் எட்டு நிலைகளையும் கடந்து நின்றான். முடிவுரை: இந்த ஆழ்ந்த செய்யுள் ஆன்மீக பயணத்தின் முழு நிலைகளையும் எண்களின் மூலம் எளிதாக விளக்குகிறது. ஒவ்வொரு எண்ணும் ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக தத்துவத்தை குறிக்கிறது. இது யோக சாஸ்திரத்தின் அடிப்படை கருத்துக்களை தமிழில் அழகாக வெளிப்படுத்தும் ஒரு அருமையான படைப்பு. ஓம் நம சிவாய.